காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் போர் நிறுத்தம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். அவருடைய சமூக ஊடகத்தில் அவர் இந்த அறிவித்தலை விடுத்திருக்கிறார். இந்த போர் நிறுத்தத்துக்கு இஸ்ரேல் உடன்பட்டுள்ளதாகவும் அதே போன்று ஹமாஸ் இந்த போர் நிறுத்தத்துக்கு உடன்பட வேண்டும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் அழைப்பு விடுத்திருக்கிறார். 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஆரம்பித்த போர் இன்று வரை தொடர்ந்து வருகிறது. இந்த போரினால் இதுவரை பலஸ்தீனியத்தின் தரப்பில் சுமார் 55,000 பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எனினும் ஹமாஸ் இயக்கத்தின் சார்பில் எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள் என்ற விடயம் இன்னும் வெளியாகவில்லை. எனினும் இஸ்ரேலின் தரப்பை பொறுத்தவரையில் குறைந்தளவான எண்ணிக்கையானோரே கொல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தொடர்ந்தும் இஸ்ரேல் காசாவில் பொதுமக்கள் மீது தாக்குதல்களை நடத்தி வருகிறது. கடந்த ஒரு வார காலத்தில் மாத்திரம் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அதுவும் உணவுக்காக காத்திருந்த மக்கள் மீதே இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. எனினும் இஸ்ரேல் அதனை மறுத்து வருகிறது. இந்த நிலையிலேயே தற்போது காசாவில் யுத்த நிறுத்தம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். இது தொடர்பில் ஹமாஸின் பதில் அறிவிப்பு எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. அதேபோன்று இஸ்ரேலும் இன்னும் உத்தியோகபூர்வமாக எதனையும் அறிவிக்கவில்லை. யாழ்ப்பாணம் Chemmani சித்துப்பாத்தி மயானத்தில் தொடர்ந்தும் மனித புதைகுழி தோண்டப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று சிறுவர்கள் அணியும் பாதணி ஒன்றும் பொம்மை ஒன்றும் மீட்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஏற்கனவே 33 மனித எலும்புக்கூடுகள் செம்மணியிலிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. முன்னதாக தாயொருவரும் அவருடைய குழந்தையும் ஒன்றாக இருக்கும் வகையில் ஒரு எலும்புக்கூடு கண்டறியப்பட்டிருந்தது. அத்துடன் தொண்டு நிறுவனம் ஒன்று வழங்கியுள்ள புத்தக பை ஒன்றும் அந்த புதைகுழிக்குள் இருந்தமை கண்டறியப்பட்டிருந்தது. அந்த வகையில் குறித்த சிறுவனின் புத்தக பையாகவே அது இருக்கலாம் என்ற ஊகம் வெளியிடப்பட்டிருந்தது. இதனையடுத்து நேற்றைய தினம் சிறுவர்கள் அணியும் பாதணி ஒன்றும் பொம்மையொன்றும் மீட்கப்பட்டிருக்கிறது. இதனை தவிர பின்னி பிணைந்த நிலையில் எலும்புக்கூடுகள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் எனினும் அதன் எண்ணிக்கையை கணக்கிட முடியவில்லை என்றும் நேற்றைய அகழ்வின் பின்னர் கருத்துரைத்த சட்டத்தரணி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் Chemmani விவகாரம் தற்போது இலங்கையை பொறுத்தவரையில் முக்கியமான விடயமாக கருதப்படுகிறது. சிங்கள ஊடகங்களில் இந்த விடயம் அதிகம் பேசப்படாவிட்டாலும் தமிழ் ஊடகங்களை பொறுத்தவரையில் இது பேசு பொருளாக மாறியிருக்கிறது.